தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்த ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், தூத்துக்குடி சம்பவம் தொடர்பாக விவரம் அறிந்தவர்கள் விசாரணை ஆணையத்தின் முன் ஆஜராகி பிரமாண வாக்குமூலம் தாக்கல் செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். பிரமாண வாக்குமூலங்கள் 22ஆம் தேதிக்கு வந்து சேர வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த சம்பவம் தொடர்பாக நேரடியாக அறிந்தவர்களும் சம்பவத்தை பார்த்தவர்களும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்புடையவர்களும் தகவல் தெரிந்தவர்களும் விவரம் அறிந்தவர்களும் விசாரணை ஆணையத்தின் முன்பு ஆஜராகி அவர் தம் வாக்குமூலத்தை பதிவு செய்ய ஏதுவாக பிரமாண வாக்குமூலம் அபிடவிட் தாக்கல் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த பிரமாண வாக்குமூலத்திலேயே வாக்குமூலம் கொடுத்திருக்கும் நபர் அவரை தூத்துக்குடி கேம்ப் ஆபீஸில் ஓல்டு சர்க்கியூட் ஹவுஸில் அமைக்கப்பெற உள்ள கேம்ப் ஆபீஸில் விசாரிக்கப்பட விரும்புகிறாரா அல்லது சென்னை தலைமையிடத்தில் விசாரிக்கப்பட விரும்புகிறாரா என்பதை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். எதற்காக என்றால் ரகசியம் காக்கப்பட வேண்டும், அவருக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும்.